செம மாசான எபிசோடாக இருந்துச்சு. நம்ம இளையராஜா வந்து பிச்சு உதறிட்டாரு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். இளையராஜா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரியும் சந்திரகலாவும் சொல்லுங்கள் சொல்லுங்கள், வராதவங்க நம்ம ஆஃபீஸுக்கு வந்திருக்கீங்க, என்ன வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே சார் சாரி சார் மன்னிச்சிருங்க, உங்கள் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் இவங்க வந்துட்டாங்க, உங்களோட பிஸியான ஷெடியூலை வந்து இவங்க வேஸ்ட் பண்ணிட்டாங்க, என்ன வேலையை விட்டு தூக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா இல்லைம்மா எனக்கு தெரிஞ்சவங்க தான், நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னேன்னே, ஜூஸ் குடிக்கிறீங்களா இல்லை என்ன வேணும்னு சொல்லுங்கள், சிறப்பாக கவனிச்சிடலாம், இதான் என் ஆஃபீஸு, என் ஆஃபீஸை சுற்றி பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி என்ன அத்தை நல்லா இருக்கீங்களாங்கிற மாதிரி சொன்னோன்னே, யாருங்கிற அத்தைங்கிற முறையில் இங்கே வந்திருக்கா அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி பேசுகிறாங்க. என்ன அத்தை பேசுகிறீங்க, நீங்கள் எனக்கு அத்தை தான், என் மாமாவோட ஒய்ஃப்னா எனக்கு அத்தை முறை தானே, சின்ன அத்தை கரெக்டாக தானே சொல்கிறேன், நீங்கள் தானே வந்து சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ எப்பட்றா இங்கே இருக்க, ஒன்றும் புரியல, நான் ஒன்றும் உங்கள் வீட்டுக்கு வரல, என் கம்பெனிக்கு தேடி என்னை பார்க்க வந்தீங்கன்னா நான் தானே இருக்கணும், வேறு யாரை எதிர்பார்த்து வந்தீங்கங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம இளையராஜா. உடனே நீ இப்படியெல்லாம் பேசக்கூடாது, நீ கார்த்தி இல்லைங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும், என்னடா அது சத்திய சோதனை, ஏன் ஆஃபீஸுக்கு வந்துட்டு நான் கார்த்தி கிடையாதுன்னு கார்த்தி முன்னாடியே பேசுனா நான் எங்கே போவேன், கார்த்திக் எங்கே போவேன், இல்லாட்டி கார்த்தியை நான் தான் எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருக்கேனா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பேசினோன்னே, எனது ஒளிச்சு வச்சிருக்கியா, பின்ன இவங்க இப்படி தானே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம இளையராஜா பேசிக்கிட்டு இருக்கிறப்ப, நீங்களாவது புரிஞ்சுக்கங்க, சரி நான் இங்கே இல்லைன்னா வேறு யார் இந்த இடத்துல இருப்பாங்கன்னு நீங்கள் வந்திருப்பீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். டேய் எங்கள் வீட்டு ராஜா தானே கார்த்தி, சொல்கிறா உண்மையை, போயும் போயும் ராஜா கூடயா என்ன கம்பேர் பண்ணுறீங்க, வேறு யாராவது கிடைக்கலையா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. என்னடா நம்ம அத்தை முன்னாடி பேசவே வந்து லைட்டாக பயப்படுவோம், இவன் என்னடா பிச்சு உதறிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. மாப்பிள்ளையெல்லாம் நிச்சயம் நமக்கெல்லாம் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டாங்க, எனக்கு என்னன்னு தெரியல, ஆனால் என்ன போய் அவரை முன்னாடி கம்பேர் பண்ணிட்டீங்களே அதுதான் எனக்கு கொஞ்சம் மனசு சங்கடமாக இருக்குது, எனக்கு எவ்வளோ நாலேஜ்லாம் இருக்குது, அதை விட்டுட்டு அவரோட என்ன கம்பேர் பண்ணுறீங்க, உனக்கு வேணால் அறிவு ஏகப்பட்டது இருக்கலாம், பல பிஸ்னஸ் எல்லாம் நீ சூப்பராக வந்து பார்த்துட்ருக்கலாம், ஆனால் என் மாப்பிள்ளையும் ஒன்றையும் ஒரே தட்டில் வந்து வைக்க முடியாது, என் மாப்பிள்ளை உன்னை விட பல மடங்கு மேலே தான் இருப்பார், பணத்தில் வேணால் நீ கோடீஸ்வரனாக இருக்கலாம், என்னை விட பல மடங்கு கோடீஸ்வரனாக இருக்கலாம், ஆனால் பண்புலையும் குணத்துலேயும் என் மாப்பிள்ளை தான் உன்னை விட கோடீஸ்வரர். நான் ஒன்று இல்லைன்னு சொல்லவே இல்லையே, எனது இல்லைன்னு சொல்லவே இல்லையா, பாத்தியா ராஜாக்கு இவன் கூட வந்து சப்போர்ட் பண்ணுறான், அப்பயே தெரிய வேணாமா, ஐயய்ய ஆமான்னு சொன்னாலும் திட்டுறீங்க, எனக்கு வேலை நிறையா இருக்குது, ஏதாவது ஒன்று பேசுகிறேன்னா டக்குன்னு பேசிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் போகிறேன், இன்னொரு வாட்டி சந்திரா கார்த்தி கார்த்தின்னு சொல்லிகிட்டு இருக்காத, அப்புறம் அவளை தான் சொல்லிட்டேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வெளில வராங்க. டேய் உன் ஆட்டத்தெல்லாம் கூடி சீக்கிரம் வந்து மாற்றி காட்டுறேன்டான்னு சந்திரகலா பேசும்போது, இப்போ ஏன் நம்பலையா, இனிமேட்டா உன்னை நம்ப போகிறாங்க, போ போ காற்று வரட்டுங்கிற மாதிரி இளையராஜா வந்து மாஸ் பண்ணுறாங்க. நம்ம கார்த்தி இதெல்லாம் பார்த்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
என்ன சந்திரா இப்படி அசிங்கப்படுத்திட்டியே கூட்டிகிட்டு வந்து, உன்னை நான் நம்பினேனே, நிச்சயம் ராஜாலாம் நமக்கெல்லாம் நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டாங்க. அதுவும் யாரை யாரோட கம்பேர் பண்ணி பேசிகிட்டு இருக்க, நிச்சயம் எதிரி குடும்பத்தோட சம்மந்தப்படுத்தி பேசுனல்ல, மாப்பிள்ளைக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும், இன்னொரு வாட்டி இது மாதிரி பண்ணாத, அதுக்கப்புறம் தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன், என்னைக்கு நீ எல்லாம் பார்த்துருக்க, தங்கச்சியோட வாழ்க்கை முக்கியம்னு இருந்தா நீ என்னையும் அவரையும் சேர்த்து வச்சிருப்பேன், நீ தான் பிரித்து வைக்கணும்னு தானே நினச்சிக்கிட்டு இருக்க, நிச்சயம் நான் உன் குடும்பத்தை வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன், என்னைக்கா இருந்தாலும் இந்த விஷயம் உனக்கு தெரிய வரும்ல, அன்னைக்கு பார்த்துக்கிறேங்கிற மாதிரி கேவலமாக சந்திரா வச்சுட்டு அவங்களும் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ரேவதி வந்து யோசிக்கிறாங்க, என்னது சித்தி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா உண்மையிலே கார்த்தி தான் பேரனா இல்லை இங்கே இருக்கிற ராஜா தான் பேரனா, ஒன்றும் புரியல, கார்த்திகிட்டே இதை பற்றி பேசணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம கார்த்தி வந்து வராரு. டேய் சூப்பராக நடிச்சிட்ட, அப்படியா, அத்தைக்கு நிச்சயம் டவுட் வந்திருக்காதுல்ல, நிச்சயம் வாய்ப்பே இல்லை, நான் பேசணுன்னா கூட ஏதா நின்று நிதானமாக பொறுமையாக தான் பேசுவேன், நீ என்னடா படபடபடன்னு பேசி முடிச்சிட்ட. ஆமாம் சும்மா நின்று நீ விளையாடுறதெல்லாம் ராஜாவோட விளையாட்டாக இருக்கலாம், கார்த்தி எப்போதும் எப்படி பேசுவாங்க நான் தான் பல வாட்டி உன் பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கனே, உன்னோட பிஏவாக இருந்து, அப்படி இருக்கும்போது உன்கிட்டேருந்து பார்க்குற போது கொஞ்சமாவது பேச வேணாம். அதுவும் சரிடா, சரி இங்கேருந்து இப்போதைக்கு நீ கம்பெனியை வந்து பார்த்துக்க மச்சான், அது வரைக்கும் நான் தான் எம்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டா நீ தான் எம்டி, வேறு வழி இல்லை. சரி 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 உனக்கு முக்கியமான வேலை நிறையா இருக்கும், நீ வர வரைக்கும் இந்த வேலையை நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம இளையராஜா அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போன்னு பார்த்து நம்ம அபிராமி அம்மா வந்து ஜோசியரை வந்து பார்க்குறாங்க. ஜோசியரை பார்த்தோன்னே ரேவதிக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் ஆயிருக்கு, இது அவங்க ரெண்டு பேரோட ஜாதகம், பார்த்து சொல்லுங்களேன் அவங்களோட எதிர்காலம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க தூக்கி போடுற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே இப்போ தான் என் பையனுக்கு ஒரு கல்யாணம் வந்து நடந்துச்சு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, ஆனால் அவள் போயிட்டா, இப்போ அவளை மறந்துட்டு இன்னொரு பொண்ணை கட்டி வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம். இருப்பினும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கல, ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஒரு மனப்பொருத்தம் மட்டும் இல்லை. ஆமாங்க இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் அவங்க பிரிஞ்சிருக்க தான் வாய்ப்பு இருக்குது, அதுவும் ஒரே வீட்டில் இருக்க மாட்டாங்க, தனித்தனியாக வந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது அச்சச்சோ அப்போனா கார்த்தி சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதோ ஒன்று தெரிய போகுது சாமுண்டேஸ்வரிக்கு, அதனாலயா இல்லை ரேவதி கோச்சிட்டு போகிறாளா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சொன்னேன். நீ வரப்ப கண்டிப்பாக ரேவதியை கூட்டிகிட்டு வாப்பா, நான் சில பல உண்மையெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். அம்மா வேணாம்மா, ரேவதிக்கு இது வரைக்கும் தெரிஞ்சதே போதும், இப்போ தான் அவள் கொஞ்சம் என்னை நம்ப ஆரம்பிக்கிறா, நிச்சயம் அப்படின்னா இந்த விஷயத்தை வந்து சொல்லணும், நீ அவசரமாக வந்து வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே அபிராமி பேச்சை தான் தட்ட மாட்டாங்களே நம்ம கார்த்தி, அதனால் வேக வேகமாக கோயிலுக்கு வந்து வராங்க. ரேவதி அம்மாவை பார்க்கணும்ல நீ வா அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிட்டு போகலாமே, வேற பிரச்சனையே வேணாம், நீ வா, அம்மா உன்கிட்ட ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன ராஜா வந்து சொல்லியிருந்தாப்புல நீங்கள் கூப்பிட்டதாக முக்கியமான விஷயம்னு சொன்னீங்களாமே. இல்லைம்மா, நான் உங்கள் ரெண்டு பேரும் ஜாதகம் பொருத்தத்தையும் ஜோசியர் முன்னாடி வந்து வச்சு பார்த்தேன். அவங்க அதிர்ச்சி தர மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னம்மா சொல்கிறேன்? இல்லைப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு அஞ்சு வருஷம் காலம் பிரிஞ்சிருப்பாங்களாம் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இவ தான் வெளிநாடு போகிறா, இவ வெளிநாடு போனால் நம்ம கண்டிப்பாக வந்து அஞ்சு வருஷம் பிரித்து தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரி அவ்வளோதானம்மா, நானும் என்னமோ ஏதோ நினச்சேன், அஞ்சு வருஷம் இப்படிங்கிறதுக்குள்ளே ஓடிருமா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஓடிரும்ப்பா, எனக்கு தெரியாமல் இல்லை, ஆனால் நீ தனியாக இருக்கணும்ல, அதை நினச்சி தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது, என் பையனை எப்பயும் விட்டுட்டு போக மாட்டல்ல அப்படின்னு சொல்லி அபிராமி வந்து கேட்டோன்னே, கார்த்தியை பற்றி முன்னாடி எனக்கு எதுவும் தெரியாமல் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. இருப்பினும் அவரை ஏற்றுக்க எனக்கு கொஞ்சம் நாள் ஆகும், அதுக்கான கால அவகாசம் வேணும். தாராளமாக ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ எடுத்துக்க, அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் என்றைக்குமே நீங்கள் ரெண்டு பேரும் பிரியக்கூடாது, ஒரே வீட்டில் தான் இருக்கணும். அதுக்கு மட்டும் நீ எனக்கு சத்தியம் பண்ணி தரியா? அதுக்காக தான் இப்போ பரிகார பூஜை வந்து செய்யணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம அபிராமி அம்மா வந்து சொல்கிறாங்க. அம்மா சத்தியெல்லாம் வேணாம்மா, எதுக்குமா இது மாதிரிலாம் பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு, ரேவதி என்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டா. உடனே சும்மா காட்சி தான் சொல்கிறாங்கன்னு ரேவதிக்கு நல்லாவே தெரியுது. உடனே இல்லை அத்தை என்கிட்ட கேட்குறாங்க, மருமகளா நான் செஞ்சு முடிக்க வேண்டிய கடமை இருக்குது, என்ன அத்தை செய்யணும் சொல்லுங்கங்கிற மாதிரி ரேவதி கேட்குறாங்க.